Hello friends, welcome to D D cooking. இன்றைக்கி நம்ம D D cooking சேனலில் திருநெல்வேலியில் ஃபேமஸான மாப்பிள்ளை சொதி குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலினா அல்வா மட்டும் இல்லைங்க, இந்த சொதி குழம்பு ரொம்பவே ஃபேமஸ். இந்த குழம்புக்கு தேவையான காய்கறிகள் பார்த்துடலாம். பீன்ஸ், கேரட், கூடவே நாலு பச்சை மிளகா, காரம் ஜாஸ்தியாக இருக்குதுன்னா குறைச்சிக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு முருங்கைக்காய், அரை கப்பு சின்னதாக கட் பண்ண சின்ன வெங்காயமும் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து தான் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே ஃப்ரெஷ்ஷான பட்டாணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு தேங்காவை துருவி கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே தேங்காயில் வெந்நீரை சேர்த்துட்டு ரெண்டாவது தேங்காய் பாலும் எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே நூறு கிராம் சிறுபருப்பை நல்லா வேக வச்சு அதையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. ஒரு மிக்சரில் நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிடுங்க. ஜீரகம் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா ஃபைனாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு பேன் நல்லா ஹீட் ஆனதும் one tablespoon coconut oil, கூடவே எடுத்து வச்சுருக்கிற பூண்டும் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லாவே வந்து வதக்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை உள்ளே சேர்த்துட்டு நல்லாவே வந்து பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துற வேண்டியதாங்க. இந்த சொதி குழம்புல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் வந்து பூசணிக்காய் அந்த மாதிரி வேறு காய்கறிகள் எல்லாம் சேர்க்கவே கூடாது. காயை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டாவது தேங்காய் பாலில் காயை நல்லா வேக விடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுருங்க. காய் கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கு அப்புறமா வேக வச்ச பாசிப்பருப்பு உள்ளே சேர்த்துற வேண்டியதாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். ஃபைனலாக இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கெட்டியான தேங்காய் பால் வந்து சேர்த்துற வேண்டியதாங்க. இந்த கெட்டியான தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுட்டு நல்லா ஹீட்டாகி நுரைச்சி வந்ததும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. இந்த குழம்பு செய்கிறது ரொம்பவே ஈஸி, டைம் ரொம்பவே கம்மியாக தான் ஆகும். இப்போ தாளிப்பு சேர்த்து உள்ளே சேர்த்துடலாம். இதுக்கு ஒரு பேனில் one tablespoon coconut oil, கூடவே கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து குழம்புல சேர்த்துற வேண்டியதாங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான ஒரு குழம்பு இது. இடியாப்பத்துக்கு, சுடு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக இதில் கண்டிப்பாக லெமன் ஜூஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஃபேமஸான குழம்பு ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி ஒரு கை பார்த்துருங்க. ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.